பத்தாய் பத்தாயா.
ஐயோ கடவுளே.
நல்லா பத்தாச்சு. ஏய் ஏய், வாயில் கூச்சல் போட்டு போட மாட்டீங்க, கத்துக்கடா.
ஏய் வாய் மூடுடா, வாய் மூடு, வாய் மூடுடா, வாய் மூடுடா.
ஆ ஆ.
பேசுறியா?
பேசுவியா? ஏய் ஏய் ஏய், வாய் மூடு. பேசுவியாடா? பேசுவியா? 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 பேசு, பேசு, வேற போய். தாஜ்வலி மகன். என்ன மேலே?
உட்கார கீழே.
ஏய், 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 ஏய். ஏய், யாரை கேட்ட?
அவனே காட்டும்.
ஆ? என்ன மேலே? என்ன மேலே? ஆ?
அவன் பாவம் நிக்கிறான், நிக்கிறான், அவனை கரெக்ட் பண்ணி
ஐயோ ராமா, யாரா இது பண்ணது?
ஏற்கனவே மயில் கேஸ்ல அவன் மேல இருக்குது, அப்புறம் ஆள் கேஸ் ஆகி போயிடும்.
ஆ? ஆனமயிரா சூடு.
காத்தாடி கொலை கேஸ்ல போறேன்னு.
சரி, இருந்தாலும் என்ன சபை இது?
தேவர் சபை.
ஏய், என்ன பேசல?
கை கட்டுடா. அடி ஓத்தாலி மண்டர புஷி நண்டு கடிப்பியா. உட்காரா. ஆமா, எதுனா பேசின்னு வச்சுக்க.
ஏய், எப்படியா?
ஏய் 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 ஏய், உட்காரா.
போயிடு, போயிடு, பின்ன போயிடா. போயிடு, போயிடு, போயிடா, நிக்கிறேன்.
ஏய்.
போயிடு.
பாபாய்.
ஏறாது, ஏறாது, ஏறாது. எப்படா?
போடுறவன் எவன் எடுக்கிறவன் பாரு.
உடனே என்ன சபை இது? இருந்தாலும் என்ன சபை இது?
மாபெரும் மக்கள் சபை, மக்கள் சபை.
இந்தியா தினத்து, இந்தியா தினத்து தேவர் சபை இருந்தாலும் சிறியோர்கள்
ஹாய். ஆமா. ஹாய். ஆமா. அடா. ஆ? நான் அப்பயே சொன்னேன்டா மாறி போட்டு இந்த மகனுக்கு ராடு முன்ன வச்சு ஓத்துருக்குறாங்க.
ஆமாம்மா.
கை கை கட்டா, கை கட்டா,
மேலும் பாரு. அடா, கையை காட்டுங்க, கையை காட்டுங்க.
உன் கை கட்டா.
ஐயா என்ன பேசுற? அவனை கூட அடிச்சுக்க, அவனை அடிக்காத.
ஏய் ஏய்,
அவன் குளிருக்கு நமக்கு எடுக்கிறான்.
ஐயோ.
ஏன்டா எப்பா அப்ப சிரிக்கிற?
கம்முனுக்கணும். ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ?
அடிக்காத.
அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன்.
நான் பிறந்த காரணத்தை.
நான் பிறந்த காரணத்தை என் சுன்னி மகனே,
ஆனா உஞ்சி.
என் சுன்னிக்கு வேணா பிறந்த மகனே.
ஏய், யாரு கேட்டு
ஏய், ஏய், ஏய்.
பேசுறியா?
ஏய்,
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 என்ன பேசு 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 பேசு.
அவன் பேசுறான், அவன் திரும்ப ஊம்பு.
ஏய் வடங்கடி. சரி பேசுறான். இருந்தாலும் என்ன சபை இது?
ஆய் ஆய், மாபெரும் மாபெரும் மக்கள் சபை.
என்ன சபை இது? என்ன சபை?
மகாராஜா, மாபெரும் மக்கள் சபை,
டேய்
மாபெரும் மக்கள் சபை.
சரி, இருந்தாலும் டேய் சிறியோர்கள் பெரியோர்கள் தாய்மார்கள் தங்கமார்கள் வந்திருக்கிற சபைக்கு நான் வந்திருக்கிறேன்.
நீ அங்க பாரு, நில்லு. ஆய் ஆய், பெரியவர்கள். ஆய், ஆமாமா. ஏய் ஆய், என்ன
என் பேர் என்ன? என் நாடு என்ன? என் நாட்டுக்கு
சினிமா சொல்ல
கேட்டு கேட்டு
அவளு ஊம்ப கூட முடியாது.
கேட்டியா? கேக்குவியா?
மகாராஜா பாரு, உன் நாடு என்ன, நகரம் என்ன, நீ விளக்கமா சொல்லு.
என்ன ஊம்பத்துக்கு வந்திருக்காரு
ஏய் ஏய், நான் பேசுறேன் இல்லையா?
இல்ல, நாடு என்ன?
எழுது எழுது.
இரு, நாடு என்ன,
கை கட்டு, கை காட்டி பேசுறான்.
நாடு என்ன, நகரம் என்ன, விளக்கமா சொல்லு.
ஏய் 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 ஏய்
உனக்கு பேர் ஊரு நான் ரெண்டு காதுல செவி கொடுத்து கேட்டுக்கிறோம்.
ஏய், ரைட்ரா, சூப்பர்.
பின்ன
சொல்லு மேடம்.
மகாராஜா. கை காட்டுறது கேக்குது.
ஏய்
கை காட்டுறது நம்ம எங்க கிட்டோம்? நீ ஒரு ஒரு வாட்டியை சுத்தி சுத்தி அடிக்கும் போது உனக்கு ஒண்ணு ஒண்ணா புடிங்கின்னு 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 உனக்கு
ஏய்,
இதை எடுத்து வை அந்த இதை.
ஒரு இடத்துல தீர்த்து அது ஒரு பக்கம்.
ஏய், அதை எடுத்து வை.
இல்ல. ஆனா நான் கூட என்னென்னமா நினைச்சிட்டான். சத்தியமா மகாராஜா, சத்தியமா சொல்றான், நீ பெரிய புட்டிங்கிதான்,
எப்படி பிடுங்குது அதை?
என்ன தேவி?
நீ பெரிய புட்டிங்கிதான். உனக்கு பூரா அத்தத்துல உனக்குத்தான்.
என்ன உழுது?
உந்து மணி மகுடம், அதுல இருக்கக்கூடிய மாணிக்க கல் கல் உமா கல்லு கல்.
ஏய் ஏய்,
சரியா தெரிய மாட்டேங்குது.
சரி, இருந்தாலும் என் நாடு என்ன நாடு?
ஆ, என்ன நாடுங்க?
ஏய் தெரியுமா?
ஓய்,
ஏய்
மகாராஜா,
உங்க நாடு உனக்கு தான் தெரியும்.
ஏய்
மகாராஜா இருங்க. உன் நாடு என்ன, நகரம் என்ன, விளக்கமா சொல்லு.
ஏய் ஏய்,
நாங்க செவி கொடுத்து கேட்டுக்கிறோம்.
ஏய்
நீ விளக்கமா சொன்னா எங்களுக்கு தெரியும். நீ ஊம்பு ஊம்புன்னு நாங்க
யா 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 ஊமுன்றா.
ஓ நான் கேட்டுக்கிறோம்.
ஊ நான் கேட்டுக்கிறோம்.
ஏய், நாடு என்ன நாடு?
ஆய் நாடுங்க.
டேய், தென் திசை.
ஓ தன் திசையில்.
ஆமா, தென் திசை ஆட்சி நான் தெரிஞ்சக்கூடிய இந்த பேர் என்ன?
ஆய் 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 என்னது?
அக்னி தேவன்.
ஐயோ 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 ஐயோ. பா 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 பா. சத்தியமா உன்னாடி கூட நாலு அடி வாங்கிக்கலாம்.
யா
உன்னாடி கூட நாலு அடி சேர்த்து வாங்கிக்கலாம்.
ஏய் சரி, இருந்தாலும் எங்க அப்பா யாரா?
பாரு, அவன் அடி வாங்க முடியலப்பா. ஆய் ஆய்
அப்பா யாரு? ஏய்,
மகாராஜா, இருங்க, இருங்க. எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்?
உங்க பாருங்க, தெளிவா மச்சான் அமைதியா
ஏய், டவுட் என்ன? டவுட் வந்து ஏய், டவுட் என்ன?
ஏய் கூசல் போடாத.
சூளாமலை போச்சு.
என்ன அது தண்ணி விழுந்த மாதிரி இருக்குது அது மேலே, மத்தாளத்து மேலே.
ஏய்,
ஏய், என்ன சொல்லு?
சொன்ன பாரு.
மாலையா
பட்டிக்காரா பட்டிக்காரா.
அவன் சொன்னானா? ஏய், சொன்னானா? அவன் சொன்னான்.
பானியாசுங்கிற மாதிரி இருக்குது பாரு அந்த டிமுக்கு மேலே
ஏய் ஏய், என்ன
பாரு.
ஏங்க இது பூரா எங்கடா தப்பு கிடையாது. நாலு கூட்டு வரீங்க.
ஏ கூட்டினா கூட்டினா தேவடியா பையனீர்.
வாங்க எங்க உட்காந்து.
ஏ திட்ட சொல்லிட்டான்.
நாளைக்கு போய் நான் எங்க ஆட்டாருதான் தெரியல சாமியா.
ஆமா அங்க பாருங்க.
வர வர ஹெல்மெட் போட்டுன்னு வரேன்.
ஏ இருங்க
நில்லு.
மகாராஜா
ஐயோ, எப்ப நம்மளுக்கு
மகாராஜா மகாராஜா சொன்னது போல இவனே
யார் என்ன சொன்ன? ஏய் வடங்க, ஏய் வடங்க.
ஏன் மகாராஜா
என்ன சொன்ன உனக்கு?
சொன்னான
ஏய் ஏய், அவன் என்ன சொன்னான்?
ஒரே மூஞ்சி கூட தெரியல. லைட்டு போட்டு மூஞ்சி வேகத்தான் தயாரிக்க
உனக்கு என்ன சொல்லி கொடுத்தான்?
சொன்னானா? சொன்னானா?
லைட் போடுறதே சரியில்லை.
ஏய் ஏய், சூளமலை கோத்தில் சொல்லி கொடுத்தாரு. மடங்க.
அவனு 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 அவனு.
ஏ மகாராஜா, அவனே அவன்.
ஏ வடங்க சொல்லுங்க.
இதுதானா மூஞ்சா தெரியுது.
மூலமா
ஐயே,
இருந்தாலும் என் நாடு என்ன நாடு?
ஆமா என்ன நாடு?
தென் திசை. எங்க அப்பா யாரு? எங்க அம்மா யாரு?
யாருங்க?
என்னை பெற்றது யாரு? தெரியுமாடா?
ஆமா, உங்க அப்பா உங்க அம்மா பேர் உனக்கே தெரியாம சின்ன தெரியுமா? பெத்தவங்களுக்கு அப்பா அம்மாவை தெரியணும்.
ஆ
மகன் வந்து அப்பா அம்மா பேர் சொன்னா தெரியும். எனக்கே தெரியும். உனக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க இல்லையா? தெரியும் தானே? அவன் என்ன ஹோம்
எங்க அப்பா சூரிய பகவானுக்கும் யாரு?
உங்க அப்பா சூரிய பகவானுக்கும், உங்க அப்பா சூரிய பகவானுக்கும்.
சூர்யா தேவனுக்கும்.
ஆய் ஆய்
என் தந்தை யாரு? யாரு? எங்க அப்பா யாரு?
யாரு?
சூர்யா தேவனுக்கும்.
ஆய்
எவனுக்கும்? ஓ, உம்மா யாரு?
எங்க அம்மா யாரு? சாயா தேவிக்கும்.
என்னது?
ஆமாங்க
ஏ உம்மா, உம்மா யாரு?
ஏ சாயா தேவிக்கும்.
உம்மா சாய பூஜா மனக்கோ.
ஏ சாயா தேவிக்கும்.
ஓ, அப்படின்னா இரு இரு, அப்படின்னா உங்க அம்மா சாய வைக்கிறவளா?
சொல்லு. ஏ சாயிக்கு கிடையாது, சாயா தேவி.
ஓ
மகாராஜா, உங்க அம்மா சாயாதேவி சாயாதேவி சொல்றியே, உங்க அம்மா எங்க இருக்கிறா? எப்படி இருக்கிறா?
டேய், எங்க அம்மா எங்க இருக்குவா?
எங்க? ஆ எங்க இருக்கிறாங்க?
எங்கடா இருக்குவா எங்கம்மா?
உங்க அம்மா எப்படி வந்து சாயாதேவி எப்படி வந்தது?
என் தாய், ஏய்! என் தாய் பெயர் சாயாதேவிக்கும் சூரிய பகவானுக்கும் யாரு நாங்கள் பிறந்தது எத்தனை பேர்கள்?
ஆய். ஆமா. பகவானுக்கும். யார்? யார்? எத்தனை பேர்கள்?
நாலு பேர்கள்.
ஆறு பேர்.
ஆய்.
யார் யாரு?
டேய், யாரு?
ஓய்.
என் அண்ணன் சமணபுரி சேர்ந்தவன் யம தர்மராஜா.
யார் யாரு? யாய். ஆய். அவர் ஒன்று.
ஏய், அக்னி ஒன்று, சனி ஒன்று, மூதேவி.
யம தர்மராஜன் ஒன்று. ரெண்டு. மூணு. நாலு.
எங்க குடும்பம் எப்படிடா?
ஆய். உங்களெல்லாம் பூரா அம்பாரு ராகு கேது சனின்ற மாதிரி பூரா இவங்கள்தே.
ஏய்.
உங்களுதாங்க பூரா அதுல சனி ஆய்.
ஏய், சாரி டேய், இருந்தாலும் திசை எத்தனை?
ஆய். எத்தனை?
திசை எத்தனை?
நான்கு.
ஏய், திக்கு எத்தனை?
நான்கு திசை. எட்டு.
வானங்கள் எத்தனை?
எட்டு, 16.
ஏய், லோகங்கள் கீழே ஏழு லோகங்கள், மேல ஏழு லோகங்கள், ஏன் 14 லோகத்துக்கு அதிபதி எட்டு திசைக்கு அதிபதி யாரு?
ஆய். ஆ. ஆய். மேலே லோகம். 14 லோகம். ஆய். ஆய். ஆமா. யாரு?
சூரியன், சந்திரன், குபேந்திரன், ஈசானி, அக்னி, யமன்.
ஆமா. ஆய். ஆய். ஆமா. ஆய். யமன்.
ஏய், எத்தனை ஆசி?
இப்படி யமன், ஈசானி.
ஆ? ஏய், முதல் சொல்லு.
ஓ.
சூரியன், ஆ, சந்திரன், குபேந்திரன், ஈசானி, யமன், அக்னி.
சூரியன் ஒன்று. சந்திரன், குபேரன், ஈசானி, யமன். ஆறு.
எத்தனாசி?
ஆறு, ஆறு ஆகி போச்சுங்க.
ஏய், எட்டு சாக்கி அதிபதி யாரு?
ஆறு. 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 உங்க அப்பா.
ஏய், ஏய், எட்டு சாக்கி அதிபதி எவனுமே நிகர் கிடையாது.
ஆய். ஆமா. உங்க அப்பா. ஆய். ஆமா. ஆய்.
இருந்தாலும் நம்மளை கண்டா எதை இருக்க வேண்டும் சொல்லுவானா?
ஆய். யாரை பிடிக்கணும் சொல்லுங்க. பையன் பையங்க பையன்.
ஏ பையன் பையன் பையன்.
ஏய், எங்க இருக்கிற பையன்?
எனக்கு மூணு பையன்.
நான் பையனை கேட்டனா? நான் பையனை கேட்டனா?
ஏ கை எங்க அம்மா உடம்பு புஜன உட்கார.
எனக்கு எழுதுங்க.
எங்களுக்கு
எழுதுமே எழுதுமே.
எப்படி தாபம்?
டேய் டேய், ஏ தம்பி, காலை பிடிச்சி வேற வேற சுத்தி பந்திரி மேல போட்டு எழுது மேல.
தம்பி, என்ன அடிச்சுன்னு வச்சுக்க, நீ போய் 1 2 3 கம்பி எண்ணுவ.
ஏய், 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 போன மாதிரி கம்பி எண்ணி தான் வந்தேன். ஏய், ஏ தம்பி, ஜெயிலெல்லாம் சோறு தின்ட்டு வாங்க, கேள்ற மேல.
ஆ. ஆமா நீங்க மகாராஜா. ஆனா இப்ப போனா இப்பெல்லாம் சாப்பிட்டு வந்துட்டுப்பேன். ஆனா இன்னும் கொஞ்சம் போட்டுனா நீ இப்ப கம்மி நீ வர மாட்ட.
ஏய்,
இங்க பாரு.
புழுக்கம் புழுக்கன்னு முளைக்கிறா.
ஏய், பேச்சு என்ன பேசுவியா? பேசுவியா?
விஷமதான்.
ஆ, நான் சொல்றது என்ன? பயம் இருக்கணும்.
கண்டிப்பா இருக்குது, நெஞ்சில் இருக்குது.
ஆ,
நெஞ்சில இல்ல.
ஏய் ஏய், கீழே கீழே இறங்க போற தோல் உரிச்சிருவேன்.
இல்ல இல்ல, எப்பயும் நெஞ்சில தான் இருக்குது.
ஏய், சரி.
ஆய். ஆமா.
இருந்தாலும் என்னை கண்டா டேய், ஏழு ஏழு புவனங்கள்.
கண்டால். ஏய். வாய்.
எவ்வளவு?
ஏழு புவனங்களும்.
புவனங்கள் நம்மளை பார்த்தால் எவனுமே நிகர் கிடையாது.
புவனங்கள். பார்த்தால். எப்படி இருக்கணும்? ஆமாங்க.
கை கட்டி வாய் புகந்து ஏழாவாரம் எக்கச்சக்க.
ஆய். ஆமாமா. ஆய்.